ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி அன்று பௌர்ணமி நடக்கிறதுக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு கன்னிராசி சேர்ந்தவங்களுக்கு
என்ன விதமான நற்பலன்கள் நடக்க போகுது, எந்தெந்த விதங்கள், அதாவது என்னென்ன நீங்கள் இந்த காலகட்டத்தில் பண்ணணும் பண்ணக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து தப்பிக்க என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி வந்தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அது வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கன்னிராசி அன்பர்கள் யார், அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்குது. கன்னி ராசியின் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். மேலும் நம் பதிவில் வந்து இந்த கன்னிராசி என்பவர்களுடைய குணங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கன்னிராசியில் பிறந்தவங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவே இருக்கணும் அப்படின்ற ஆசை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்க காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைப்பாங்க. இவங்களுக்கு கிடைத்த வாழ்க்கை துணை இவர்கள் விருப்பப்பட்டதை போல அமையும். மேலும் எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்னாடி குடும்பத்தில் கலந்து பேசி அதுக்கப்புறம் தான் அந்த காரியத்தில் அடியே வைப்பாங்க. உழைப்பு அதிகமாக போடுவாங்க, பணத்தை அதிகமாக செலவு செய்ய மாட்டாங்க. ரொம்ப கஞ்ச பிசினரியாக இந்த கன்னிராசி சேர்ந்தவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கையில் பணப்புழக்கம் எப்பொழுதுமே அதிகமாக தான் இருக்கும். வருமானத்திற்கு தகுந்தபடி செலவுகள் செய்வாங்க. வீடு, வாகனம் போன்ற வசதிகளை அமைத்து கொள்வாங்க. மேலும் இவங்க குணங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசியை சேர்ந்தவங்க அதிகமாக கோவப்படுவாங்க. இவங்க எதையும் மறக்கவே மாட்டாங்க. அதிகம் ஞாபக சக்தி உடையவங்களாக இருப்பாங்க. சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் தங்களுடைய குணங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். மேலும் இந்த ராசியில் பிறந்தவங்க தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற குணம் கொண்டிருப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிகமும், அதாவது அதிக ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. பயணங்கள் செல்வது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும்.
மேலும் மற்றவர்களை வேலை வாங்குவதில் கெட்டிக்காரங்கன்னே சொல்லலாம். இவங்களுக்கு உணவு சாப்பிடுவதை அதிகமாக விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. புதிதாக ஆடை உடை அணிவதில் அதிக விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. மேலும் இவங்க பேச்சில் எல்லோரையும் கவர்ந்து விடுவாங்க. மற்றவர்கள் செய்யும் தவறுகளை கண்டுபிடித்து திருத்த வேண்டும் என்று நினைப்பாங்க. இவங்களுடைய பேச்சு அதிகம் நகைச்சுவையாக கலந்திருக்கும். எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியாகவே இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க அதிகம் யாரையும் துன்புறுத்த மாட்டாங்க. யாரும் இவரை ஏமாற்றுவது அப்படிங்கிறது கடினமான ஒரு விஷயமா இருக்கும். அதாவது யாருமே இவங்களை ஏமாற்ற முடியாது. மேலும் இவங்களின் அதிபதி புதன் அப்படிங்கிறனால இவங்க அழகாக இருப்பாங்க. இவர்கள் நடக்கும் பொழுது அதிவேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. இவங்க சுகமான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. மேலும் மற்றவர்களிடமும் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வாங்க. ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு அதிகமாக திட்டம் போடுவாங்க. மேலும் எந்த ஒரு செயலையும் நிதானத்தோடு செய்வாங்க. இவங்க நீண்ட ஆயுளை பெற்றிருப்பாங்க. மேலும் இவர்களின் தோற்றத்தை வைத்து வயது என்னவென்று அறிந்துவிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இவங்களுக்கு அச்சம் கூச்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட நேயர்களுக்கு இந்த 7ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. கிரகங்களுடைய மாற்றங்கள் ஃபஸ்ட்டு எங்கெங்கே எப்பப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் தேதி அன்று செவ்வாய் பகவான் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாற போகிறாரு. மேலும் 10ஆம் தேதி அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாற போகிறாரு. மேலும் 14/4/2025 அன்று சூரிய பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற போகிறாரு. மேலும் 26ஆம் தேதி அன்று ராகு பகவான் வந்து களத்திர ஸ்தானத்தில் இருந்து கொண்டு ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் 26ஆம் தேதி அன்று கேது பகவான் ராசியில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் 30ஆம் தேதி அன்று புதன் பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருந்து அஷ்டம ஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. இதனால் இந்த கன்னியை சேர்ந்தவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில் இருந்து வந்த வீண் செலவு அனைத்துமே இந்த காலகட்டத்தில் குறைந்து சுப செலவுகளுக்காக நீங்கள் வந்து செலவு செய்வீங்க. அதாவது போன மாதத்தில் நிறைய விஷயம் செலவாயிருக்கும், நிறைய பண விஷயம் செலவாயிருக்கும். அந்த விஷயம் எல்லாமே தேவையில்லாத செலவுகளாக அமைஞ்சிருக்கும். ஆனால் அந்த செலவுகள் இந்த காலகட்டத்தில் குறைந்து சுப செலவுகளாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்கள் பேச்சும் செயலும் தெய்வ அம்சம் பொருந்தியதாக இருக்கக்கூடும். தைரியமான செயல்களை செய்து தகுந்த புகழ் அடைவீங்க. வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் ஏற்படும் பராமரிப்பு செலவுகள் மனம் வந்து செய்வீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசு மற்றும் தனியார் துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு பல்வேறு விரயமான செலவுகள் வரக்கூடும். மேலும் அனைவரையும் அரவணைத்து வேலை வாங்கும்போது புதிய சிந்தனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். எதிரிகள் கெடுதல் செய்ய முயற்சி செய்வதால் சிறு சிறு இரக்கங்கள் உங்களுக்கு உண்டாகும்.
மேலும் வியாபாரிகள் எந்த வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலுமே அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். காகித பொருட்கள் பயன்படுத்தி உருவாக்கப்படும் பொருட்களை வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் கடந்த காலங்களில் ஏற்பட்ட விரயமான செலவுகளை பற்றி மனதில் எதுவும் எண்ணாமல் நற்பலன்கள் முழுவதும் பெற ஆயுதமாக்கும். மேலும் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் பெண்களுக்கு புதிய உத்வேகத்தோடு செயல்பட்டு மன நிறைவு கிடைக்கும். கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு தங்களது முழு திறமையையும் காட்டினால் மட்டுமே வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் வந்து சேரும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செல்வாக்கு சிறிது சரிய ஏற்படும். அதனால் பார்த்து கவனமாயிருங்க. மேலும் அதே வேளையில் பதவியும் பொறுப்பும் வந்து சேரும். பணம் வந்த வழி தெரியாமல் செலவழியும். மேலும் வீண் அலைச்சலும் வாக்குவாதமும் அவ்வப்பொழுது வாட்டி வதைக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க சிறப்பாக படிப்பாங்க. விளையாட்டுகளில் சாகசம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் பயிற்சி பெறும் மாணவர்கள் புகழும் விருதும் பெறுவாங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் உயர் பதவி அப்படிங்கிறது கிடைக்க போகுது. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி தைரியம் பிறக்கும். போட்டிகளில் பங்கு பெற ஆர்வம் காட்டுவீங்க. மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவுகளை கண்டிப்பாக எடுப்பீங்க. ஆனாலுமே மற்றவர்களிடம் பழகும்போது மட்டும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. மேலும் சமூகத்தில் கௌரவமும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். அதே போல் அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் உற்சாகம் காணப்படும். மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கக்கூடும். பிள்ளைகளால் மருத்துவ செலவுகள் வரக்கூடும். பேச்சின் இனிமை சாதுர்த்தியத்தால் எளிதில் காரியங்கள் அனைத்துமே கைகூடி வரப்போகுது. எதிர்காலத்திற்கு உதவக்கூடிய விஷயங்களில் ஆர்வம் காட்டுவீங்க. மேலும் சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு
இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்படையும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. வியாபார வளர்ச்சிக்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்க தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவு அப்படிங்கிறது கிடைக்கும்.
நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நம்ம கன்னி ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.